Welcome to Saravanan real estate. நான் சரவணன் பேசுகிறேனுங்க. இப்போ நம்ம பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தார் ரோடு பேசிங்லேயே இங்கே பாருங்கள். இதுதான் பூமிங்க. இங்கே பாருங்க, இதுதான் மேகோடு. இந்த தோப்பு எண்டு தான் வந்து வடகோடுங்க. இந்த தோப்பு எண்டு வந்து கிழக்கோடு. தெற்கப்பாத்து சைட்டுங்க. இங்கே பாருங்கள், தார் ரோடு பேஸில் செம்மண் பூமிங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள், தார் ரோடு பேஸிங்கே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே பாருங்க, அருமையான செம்மண் பூமி, சமசதுரமாக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா போக்குவரத்து டபுள் ரோட்டு மேலேங்க. டபுள் ரோட்டு மேலே வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பூரா லேஅவுட்டு வீடுங்க. இங்கே பாருங்கள், அருமையான செம்மண் பூமிங்க. இங்கே பாருங்கள், நல்லா இங்கே பாருங்க, அந்த பைக் போகிறது தான் உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 மீட்ருக்கு உள்ளைங்க. பஸ் ரோட்டு மேலே, தார் ரோடு மேலே வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூமி வந்து தெற்க பார்த்து சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இது பார்த்திங்கன்னா சைட் போடுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, குடோன் கட்டுறதுக்கு, எல்லா பர்பஸ்க்குமே இந்த பூமி அனைத்து வகையான பயன்பாட்டுக்கும் ஆகுங்க. இங்கே பாருங்கள், அருமையான பூமிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிந்திலுப்பு ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்டிலிருந்து ஒரு 50 மீட்டர் தானே உள்ள. இது பஸ் ரோடு, தார் ரோட்டு மேலே இந்த பூமி வந்து டபுள் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே பாருங்கள், அருமையான செம்மண் பூமி. இங்கே பாருங்கள், 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இங்கே பாருங்கள், தார் ரோடு பேஸில் 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்கிறது எங்கேயுமே கிடைக்காதுங்க. இங்கே பாருங்கள், அருமையான பூமி. இங்கே பாருங்கள், இது ஏக்கர் விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் விலை 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வணக்கம்.